இந்திய ராணுவத்திற்கு ஆதரவாக சென்னையில் முதலமைச்சர் MK.STALIN தலைமையில் பேரணி தொடங்கியது. பாகிஸ்தானை எதிர்கொள்ளும் இந்திய ராணுவத்தின் துணிச்சலையும் தியாகங்களையும் போற்றும் வகையில் சென்னையில் முதலமைச்சர் MK.STALIN தலைமையில் பேரணி தொடங்கியது. சென்னை காவல் இயக்குநர் அலுவலகத்திலிருந்து தீவுத்திடல் வரை பேரணி நடைபெறுகிறது. இந்த பேரணியில் முன்னாள் படை வீரர்கள், அமைச்சர்கள், பொதுமக்கள், மாணவர்கள் உள்ளிட்ட சுமார் 20,000 பேர் பங்கேற்கிறார்கள். ராணுவத்தின் வீரம், தியாகம், அர்ப்பணிப்பை போற்றும் வகையிலும் இந்திய ராணுவத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையிலும் இந்த மாபெரும் பேரணி நடைபெறுகிறது. பேரணி நடத்தும் முதலமைச்சருக்கு நன்றி கூறியுள்ள ஆளுநர் RN Ravi, தமிழக மக்களின் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் வகையில் பேரணி நடத்தும் முதலமைச்சருக்கு நன்றி. பயங்கரவாதத்தை அழித்து தேசிய இறையாண்மையை பாதுகாக்கும் ஈடுபாட்டை உறுதி செய்கிறது. நமது ஆயுத படைகளுடன் தேசம் ஒற்றுமையாகவும் உறுதியாகவும் துணை நிற்கும் வகையில் பேரணி நடைபெறுகிறது என்று அவர் கூறியுள்ளது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.